வேற நம்ம பொருளை விற்கணுமே, அவனாவது கச்சாதான் உண்டு. பார்ப்போம், நான் கடிக்கிறேன் நான். சார், இங்கே ஒரு நிமிஷம் சார், பாருங்க சார். ஆ, சொல்லுங்க சார். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஜாமான் வந்து நல்ல கம்மியான ரேட்டுக்கு கிடைக்கிது. வேணும்னா சொல்லுங்கள், ரொம்ப ரொம்ப கம்மி தான். யோ, ஃபஸ்ட்டு என்ன ஜாமான்னு சொல்லியா, ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க?
ஆஹா, காலங்காத்தால ஒரு லூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான் சார்.
காயங்காத்தாடிய. Sorry sir, sorry sir. நம்ம வந்து மளிகை ஜாமான், காய்கறி எல்லாமே கம்மி ரேட்டுக்கு கொடுக்குறோம் சார். கிலோ வந்து 5 ரூபா தான் சார். வந்து வாங்கிக்கோங்க சார். ஏன்ப்பா, உனக்கே மனசாட்சி இருக்கா? நானே இப்போ தான் காய்கறி மளிகை சாமான் போய் வீட்டுக்கு வாங்கி கொடுத்து வரேன். என் கிட்ட போய் கேட்குறேன்? நான் என்ன கடையாக வச்சுருக்கேன்? பரவாயில்ல சார், வாங்கி வச்சுக்கோங்க சார், எப்போ வேணால் உதவும். வீணா போயிடும்டாவே, வீணா போயிடும் சார். ஏன் சார் இந்த மாதிரி பண்ணுறீங்க சார்? அதெல்லாம் வீணாக போகாது சார். எங்கள் கடை பொருள் தான் அப்படியே ஒரு மாதம் வச்சுருந்தா வீணாக போகாதுங்க, பார்த்துக்கோங்க சார். இப்போ வீணாக போச்சுன்னா நீ காசு தருவியா சொல்லு சார்? நான் தான் சொல்லிட்டேங்கண்ணே, பொருளாக வீணாக போகாதுன்னு. அதுதான். டேய், என்ன மரியாதை புரியுது? அப்போ பார்த்துக்கோ, வேற மாதிரி ஆயிடும். ஓய், நான் யாருன்னு தெரியாம பேசுறேன். அர்ச்சனா மூஞ்சி கைக்காக உடச்சிக்க பார்த்துக்கோ. டேய் டேய் டேய், இங்கே வேற ஒரு மிதி தான், அங்கே போய் கடுப்ப. கம்முன்னு போயிட்டே இரு, போயிட்டே இரு.